S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தரமான இரண்டு மாடுகள் விற்பனைக்கு வந்துருங்க. ஒரு கன்று மாடு, ஒரு சினை மாடு ஆகிய இரண்டு மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இரண்டு மாட்டோட டீட்டெயிலையும் முழுவதுமாக பாருங்கள். என்ன பல்லில் இருக்குது, எவ்வளோ விலையில் இருக்குது, எவ்வளோ கறவை திறனில் இருக்குது, இதை தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சரி, முதலாவதாக நாம் பார்க்கக்கூடிய மாடு வந்து ரெட் சிந்தி கிராஸ் மாடுங்க. அருமையான ஒரு தரமான மாடு, ஒரு தலையீத்து கன்று மாடுங்க. இந்த மாடு கன்று இனி இன்றோடு ஒன்பது நாட்கள் ஆகுதுங்க. அழகிய காலக்கன்று இன்றைக்கு. தாயும் கன்றும் சுழி சுத்தம். மாட்டுக்கு மடிக்கூச்சம் கிடையாது. அது ரொம்ப பெரிய பாசிட்டிவ்ங்க. ரெண்டு மாட்டுக்குமே ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி கொடுக்கலாங்க. மடிக்கூச்சமே கிடையாது. இந்தாண்ட பூந்து அந்தாண்ட வரலாம். ரொம்ப ரொம்ப சாதுவான மாடுங்க. அப்படியே யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். அந்த அளவுக்கு சாதுவான குணம் கொண்ட மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் ஒரு நாளைக்கு பதிமூணுலேருந்து பதினாலு லிட்டர் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல குவாலிட்டியில் இருக்குது, நல்ல உயரத்தில் இருக்குது, அருமையான உடலமைப்பில் இருக்குது, நல்ல முகலட்சணத்தில் இருக்குது. கிளைமேட் தாங்க மிகச்சிறந்த மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்குன்றதில் எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. மாடு எந்த அளவுக்கு சாதுவாக இருக்குது அப்படின்றது நீங்கள் வீடியோவில் சாதாரணமாக பார்த்துக்கலாங்க. அமைதியான குணம் கொண்ட மாடு. ரெண்டு மாடுமே அந்த அளவுக்கு வேறு லெவல் குணம்ன்றாங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா வெறும் ரெண்டு பல்லில் தலைச்சங்கடா இருங்க. மாடு எந்த அளவுக்கு நீள நெட்டில், நல்ல உயரத்தில், நல்ல மா உடல் அமைப்பில் விற்பனைக்கு வந்திருக்குன்றது நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். நல்லா ஃபேட்டஸ்னப் கிடைக்குங்க. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாங்க. தாயும் கன்றும் சுழி சுத்தம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்ட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டுக்கு சொல்லக்கூடிய விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தால் நண்பர் ஹரி அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி சொல்லக்கூடிய ஐம்பத்தி ஏழாயிரம் விற்பனை விலையை அனுசரித்து எடுத்துக்கலாம். இன்னொரு மாடும் வீடியோவில் இருக்குங்க. அதோட டீட்டெயிலையும் பாருங்கள். ரெண்டு மாடும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்தா ஜோடியாகவே எடுத்துக்கலாம். இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போதுங்க, மொத மாடு இரண்டு பல் தலையீத்துனா இது நான்கு பல் தலைச்சங்கடாரிங்க. செம்புத்து செவலை நிறம் கொண்ட மாடு. நல்ல அருமையான தோரணையான உடல் அமைப்பில், நல்ல பேக் வெயிட்டில் ரொம்பவும் பக்குவமான மாடாக சொல்கிறாங்க. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு என ஒரு வாரம் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாடு நல்ல பேக் வெயிட்டில் அருமையான தலைச்சங்கடாரிங்க. மாடு எந்த அளவுக்கு உயரத்தில் அருமையான உடல் அமைப்பில் இருக்குன்றதை நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். மாடு இன்னும் கண் இறங்கிறது ஒரு வாரம் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க.
நல்ல செம்மையாக மடி எடுக்குங்க. ரெண்டுமே நல்ல கிராஸ் மாடுகள், ரெண்டும் நல்ல கிளைமேட் தாங்க சிறந்த மாடுகளாகவே இருக்கும். உடல் அமைப்புக்கும் குறை கிடையாது, கிளைமேட் தாங்கவும் குறை கிடையாதுங்க. இந்த வெயில் காலத்துக்கு ஏற்ற மாதிரி அருமையான இரண்டு மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு கன்று மாடு, ஒரு சினை மாடுங்க. இது நாலு பல்லு தலை ஈத்து. ஆக்சுவலாக ரெண்டு மாடுமே அதிகமான ஈத்துக்கு வச்சு பயன்படுத்த மிகச்சிறந்த மாடுகளாக இருக்குங்க. ஒரு லாங் டியூரேஷனுக்கு மாடு வேணும், இளம்பொருளாக வேணும்னா ரெண்டு மாட்டையும் நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த மாட்டுக்கு சுழி தவறு எதுவும் இல்லை, சுழி சுத்தமாக இருக்குன்றதையும் மாட்டின் உரிமையாளர் வந்து தெரிவிக்கிறாருங்க. மாட்டோட பல்லையும் நீங்கள் பார்க்கலாங்க. அந்த நாலாம் பல்லு இப்போ தான் முளைச்சி வருது. ஸோ நாலு பல்லுன்னே நம்ம வந்து சொல்லிக்கலாம். இந்த மாட்டோட குணத்தையும் பாருங்கள். நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரொம்ப பொறுமையான சாதுவான குணம் கொண்ட மாடுங்க. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். கறவைக்கும் இப்படி தான் நிற்கும், இன்னும் கொஞ்சம் தடை விடுங்க அப்படின்ற மாதிரி நிற்கிது மாடுங்க. ரொம்ப பொறுமையான சூப்பரான குவாலிட்டியில் இரண்டு மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கக்கூடிய நண்பர்களுக்கு வண்டி வாடகை மிச்சம் பிடிக்கணும்னா ஜோடி மாடுகளாக எடுங்க. அதுதான் உங்களுக்கும் ஒரு பத்து ரூபா சேவிங் கொடுக்கும். நல்ல மாடாக இருக்குது. நீங்கள் சேலம் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்க அப்படின்னா நம்ம சொன்ன டீட்டெயில் அப்படியே டிட்டோ இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக மாட்டை எடுத்துக்கலாங்க. இரண்டு மாடுமே மடிக்குச்சமே இல்லை. நாலு காம்புக்கான ஸ்பேஸ் நல்லாயிருக்கு. நாலுமே பூ காம்பு. முக்கியமாக ஃபேட்டஸ்டம் நல்லா வரக்கூடிய மாடாகவே இரண்டுமே அமைஞ்சிருக்கு. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் இதுவும் ஐம்பத்தி ஏழாயிரரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்குங்க. ஜோடி மாடுகளுமே தலா ஐம்பத்தி ஏழாயிரம் ஐம்பத்தி ஏழாயிரம் விலை முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. பிடிச்சிருந்தா நண்பர் ஹரி அவர்களை கான்டாக்ட் பண்ணி பேசி சொல்லக்கூடிய விற்பனை விலையை நீங்கள் அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.